வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டான காலிஃபிளவர் பிரியாணி எப்படி சேர்த்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டாரு, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 பச்சை மிளகாய். ஸ்லோலேயே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. 3 வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சுங்க. இது கூடயே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. இது கூட 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கங்க, பார்த்து சேர்த்துக்கங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கிளறிடுங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துப்போம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு தோல் வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிடுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. 2 கப் பிரியாணி அரிசி எடுத்து க்ளீனாக கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம். 2 கப் பிரியாணி அரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்த்துப்போங்க.
3 கப் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துப்போம். உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ரைஸ் சேர்த்துப்போம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டுருவோம். மூடி போட்டு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக பல பலன்னு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான சுவையான காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.